Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குக்கிங் வீடியோ. நைட்டு மீதியான சப்பாத்தியை தூக்கி போட மனசு வரலையா? வாங்க அதை வச்சு ஒரு க்யூட்டான ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது சப்பாத்தியை ஹாஃபாக மடித்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சீரகம் கடலைப்பருப்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆகிடக்கூடாது. அந்த டைமில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணல, பட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு சாட்டே பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்ககிட்ட மேகி மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் 2 முட்டையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பெப்பர் போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணிவிட்டு அதை நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை ஒரு பாதி போல் வெந்ததும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா வெந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி. இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், பை.